ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 18வது அத்தியாயத்தில் 17வது ஸ்லோகம். யஸ்ய ந அகங்கிருதோ பாவோ புத்திரஸ்ய ந லிப்யதே ஹத்வாபி ச இமான் லோகான் ந ஹந்தி ந நிபத்யதே. யஸ்ய நாஹங்கிருதோ பாவோ புத்திரஸ்ய ந லிப்யதே ஹத்வாபி ச இமான் லோகான் ந ஹந்தி ந நிபத்யதே. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்ல கொடுக்கிறார் அப்படின்னு கேட்டால், போன ஸ்லோகத்தில் சொன்னார், இதுக்கு அகிருத புத்தித்வாத் அப்படின்னு சொன்னால் புத்தி திருந்தாத புத்தியினால் எந்த செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கும் தானே கர்த்தா அப்படின்னு நினைக்கும் பொழுது அவனுடைய மதி என்னது? துர்மதி. அதுலேருந்து அவனுக்கு வெளியில் வந்துக்க தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் அந்த உண்மையை காண்பது அப்படின்னு ஆரம்பித்தா அவனுக்கு என்ன ஆச்சு? அவனால் அதை பார்க்க முடிஞ்சால் அந்த விஷயத்தில் அவனுக்கு அந்த பற்றில்லாமல் செய்யக்கூடிய செயல்களை செய்யறதுக்கு மனம் தெரிஞ்சுக்கணும், அந்த துர்மதியிலேருந்து வெளியில் வரணும். அதுதான் அந்த ஸ்லோகத்தில் இருக்கிற கருத்து. ஆனால் அது என்ன பண்ணல, அது அவனால் அதை புரிஞ்சிக்க முடியல. எப்போவுமே எல்லாத்துக்கும் தான் தான் காரணம் அப்படின்னு நினச்சிக்கிறான். அதே இது விவேகமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் என்னது? நாம் செய்யக்கூடிய கர்மாவுக்கு உள்ள அந்த கர்மாவோட காமி, அதாவது கர்மா தன்னை தான் செய்கிறோம்னு அதில் விருப்பப்பட்டு தானே செய்து தனக்கு தான் எல்லாம் வேணும், வசதி வேணும், வாய்ப்பு வேணும்னு நினச்சி இருக்கிறதுனால அதை அப்படியே செய்துக்கிறான். அதனால் என்னாச்சு? அவிவேகம். அதாவது மனம் வந்து அதுலேருந்து தெளிவடையலை. ஆனால் விவேகம் அப்படின்னு சொன்னால் என்ன? கர்மாவெல்லாம் செய்கிறோம், எதையும் விடாமல் தான் செய்யணும். அதில் எல்லாத்துக்கும் நம்மளுக்கு என்ன இருக்கணும்? விஷயங்களை நம்ம செய்கிறோம். ஆனால் இதுக்கு கர்த்தா நாம இல்லை, தெய்வம் ச ஊழ்வினையோட சேர்ந்த நம்மளுடைய கர்ம பலன் நம்மளுக்கு இப்படியெல்லாம் செய்ய வைக்கிறது அப்படின்னு அதை புரிஞ்சுட்டா அது என்ன ஆனாது? அது நம்மளோட அந்த அதில் வரக்கூடிய உபாதைகள் இருக்கும், நல்லது கெட்டது இருக்கும்னு வைங்களேன், அது ரெண்டுமே நம்மளை பாதிக்காது. அந்த தொடர்ச்சியில் தான் பெருமாள் என்ன சொல்கிறார் இங்கே, எஸ்ய ந அகங்கிருதா பாவா, யாருக்கு தான் கர்த்தா என்ற எண்ணம் இல்லையோ, ந எஸ்ய யாருக்கு புத்தி ந லிப்பியதே, புத்தி வந்து பற்றுதல ஈடுபடுறதில்லை, பற்றப்படுவதில்லையோ. புத்தியில இது வேணும் அது வேணுன்ற எல்லா ஈடுபாடும் வச்சிருந்து, அதாவது காமம் வந்திருக்கு. காமம்னு சொன்னால் ஆசை, ஈடுபாடு. அந்த ஈடுபாடு இல்லையோ அவன் இமான் லோகான், இந்த லோகத்திலும் என்ன பண்ணுறான், இந்த லோகத்தில் யாருக்கு அதில் போல் அந்த பிராணிகளை ஹிம்சை பண்ணுறது. பிராணின்னு சொன்னால் இங்கே மிருகத்தை பற்றி இல்லை, மனுஷாலைய கூட மனோவாக்காயம், சொல், எண்ணம், சொல், செயல், இது மூன்றுனாலையும் எந்த தொல்லைப்படுத்தினாலும் அது என்ன பண்ணாது, அதில் வரக்கூடிய அந்த பந்தங்கள் இருக்கே, அதனால் அந்த பற்றுனால செய்யக்கூடிய காரியங்களை வரக்கூடிய ரிப்பர்கஷன்ஸ் இருக்கும்ல, அது அவளை பாதிக்காது. பாதிக்காது யாருக்கு? இந்த தான் கர்த்தா என்ற எண்ணம் இல்லாதவனுக்கு. ஆனால் நிறைய பேருக்கு என்ன, நம்ம தான் கர்த்தா, நான் தான் கடைக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வரேன், நான் தான் சம்பாதிச்சு சேர்த்து வைக்கிறேன், நான் தான் எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறேன், அப்படி இருக்கிற எண்ணம் தான் இருக்குது. இந்த ஊழ்வினை அப்படின்ற அந்த எண்ணம் வந்து நம்மளுக்கு என்ன வரல, மனசுக்குள்ளே வரவே இல்லை. நம்ம தான் எல்லாம் செய்கிறோம்னு நினைக்கிறோம். அதனால் பெருமாண்ட அந்த விஷயத்தை சரணாகதி, அதாவது இதுலேருந்து எனக்கு மீட்டு கொடு அப்படின்னு நம்ம கேட்டுண்டா சுவாமி என்ன பண்ணுவார், அதுக்குண்டான மனநிலையை நம்மளுக்கு தருவார். இமான் லோகான், இந்த உலகத்து பிராணிகளை, ஹத்வாபி, அவன் இவ்வளோ ஈடுபாடு குறைவாக இருந்து தான் கர்த்தா இல்லைன்றதை உணர்ந்த பிறகு இந்த உலகத்தில் இருக்கிறவளுக்கு எத்தனை விதமான இடைஞ்சல் செய்தாலும், அதாவது உயிரை போக்கக்கூடிய அளவுக்கு அவன் இடைஞ்சல் செய்தாலும், ந ஹந்தி, அவன் அதை கொல்லுவதில்லை, ந நிபத்தியதே, அதனால் அவன் பந்தப்படுவதும் இல்லை. அதாவது இந்த 16, 17, 18 அந்த 3 அத்தியாயத்திலையும் பெருமாள் வந்து உபாய விசாரம், அதாவது 13, 14, 15 தத்துவ விசாரம். புருஷோத்தம யோகத்தில் பெருமாள் என்ன சொன்னார், எல்லாமே தான் தான். இந்த ஊர்துவ மூல மதசாகம்னு ஒரு தலைகீழ தொங்கின்னு இருக்கே, அந்த மரத்தை நீ கவுத்து போட்டு வெட்டிடு அப்படின்னு. உடனே அர்ஜுன் என்ன கேட்டான், கோடாலி எங்கே இருக்கு கிருஷ்ணான்னு. பெருமாள் சிரிச்சுக்கிண்டாராம். அப்போது எதுக்குன்னு கேட்டால், இதுக்கு எதுக்கடா கோடாலி கேட்குற, அது வெட்ட முடியாது, கோடாலியாலெல்லாம் வெட்ட முடியாது, உன்னுடைய வைராக்கியம் என்கின்ற மனத்தோட உறுதியினால தான் வெட்ட முடியும்னு சொல்லி ஆரம்பித்தார். அதனால் அந்த 11வது அத்தியாயத்தில் அந்த புருஷோத்தம வித்தையை தொடர்ந்து சொன்னதுனால அது வரைக்கும் என்ன பண்ணார், அந்த தத்துவ விசாரத்தை ரொம்ப டீட்டெயிலாக சொன்னார். ஆனால் அந்த தத்துவ விசாரத்தை எப்படி அடையிறது, அப்படி எதெல்லாம் சிறப்பு பண்ண முடியும் அப்படின்னு கேட்டால், அப்போ தான் எல்லா விதமான குணங்களில் 3, செயல்களை 3, யஜ்ஞம் 3, தானம் 3, தவம் 3ன்னு சொல்லி நிறைய 3 விதமான விஷயத்துங்களை சொல்றதுனால அது குணத்ரய விபாகம். சத்துவம் ரஜஸ் தமஸ் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். செய்யக்கூடிய செயல்பாட்டில் சத்துவம் ரஜஸ் தமஸ் சொல்லி கொடுத்தார். ஆனால் அந்த சத்துவம் ரஜஸ் தமஸில் சொல்லும்பொழுது அப்போ அடுத்த அத்தியாயம் வரும்போது அர்ஜுனனுக்கு பெரிய டவுட் வந்தது. ஆமாம், இதெல்லாம் நீ சொல்றியே, திடீர்னு இந்த நீ சொல்கிற யாக யஜ்ஞம்லாம் பண்ணுறதா இருந்தாலும் உபவாசம் இருக்கிறதா இருந்தாலும் அவனுக்கு தோணின ஒரு நாளில் நீ எப்படி சொல்கிறியோ அதை அன்னைக்கு அவன் அனுசரிச்சாக்க என்ன ஆகும், அது எந்த கணக்கில் வரும் அப்படின்னு கேட்குறேன். அப்படின்னு கேட்டோடனே பெருமாள் வந்து நம்மகிட்ட சிரிப்பு சிரிச்சுட்டு அவன் கேட்ட கேள்விக்கு உடனே பதில் சொல்லவே இல்லை. பெருமாள் வேற ஏதோ சொல்ல துவங்கினார். என்ன இப்படி நம்ம கேட்டது ஒருவேளை தப்போ, பெருமாளுக்கு ரொம்ப நம்ம செய்யறது கேட்டது தவறுன்னு பட்டுடுத்தோ அப்படின்னு பெருமாளோட திருமுக மண்டலத்தை பார்த்து என்ன சுவாமி ஒன்றும் சொல்லாமல் இருக்குதேன்னு அப்படின்னு யோசித்த உடனே பெருமாளுக்கு தான் நம்ம என்ன நினைக்கிறோம் என்ன நினைக்க போகிறோம் அதுவே தெரியும் இல்லையா. அதனால் பெருமாள் அடுத்த ஸ்லோகத்தில் என்ன கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொன்னார். அப்பா அர்ஜுனா, சாஸ்திரத்துக்கு உட்பட்டு செய்யக்கூடிய காரியத்தில் தான் சத்துவம் ரஜஸ் தமஸ் உண்டே தவிர சாஸ்திரத்தோட கட்டுப்பாடுக்கு தாண்டின விஷயத்தில் ஒன் சௌரியம் போல் செய்கிற அது சரியான காரியமா, அதுக்கு என்ன உண்டு பலன் உண்டா அப்படின்லாம் கேட்டியானே, அப்படி ஒன்றும் இல்லவே இல்லை அர்ஜுனா, அப்படி ஒன்றும் இல்லவே இல்லை. சாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டு யார் யாருக்கு எந்த ரோல், அதாவது life is not rehearsal, rehearsal இல்லாமல் எல்லாத்தையும் லைவ் டெலிகாஸ்டில் செய்கிற மாதிரி தொடர்ந்து சிறப்பாகவும் சரியான முறையிலையும் உண்மையாகவும் சின்சியராகவும் செய்ய துவங்கினா அதில் நம்ம செய்யக்கூடிய ஈடுபாட்டை வச்சு அது சத்துவம் ரஜஸ்தமஸில் தான் நம்ம கொண்டு போய் விடும். சாஸ்திரம் சொல்லாத ஒரு விஷயத்த நம்ம சௌரியத்துக்கு செய்கிறோமான்னு சொன்னால் அதில் வந்து இந்த சத்துவம் ரஜஸ்தமஸை பற்றி இல்லை, அப்படி ஒரு காரியமே கிடையாது. அது எதுலேயுமே என்ன பண்ண முடியாது, அதை ஈடுபடுத்தி பொருத்தி பார்க்கவே முடியாது. இதுக்காக நம்ம ஒரு உதாரணம் கூட சொன்னோம் ஒரு 4-5 ஸ்லோகத்துக்கு முன்னாடின்னு. என்னது, ஒரு ஏகாதசி அன்னைக்கு தான் உபவாசம் இருக்கணும், ஏகாதசி அன்னைக்கு தான் நாம் ஜபம் பண்ணணும், பஜனம் இருக்கணும், அப்புறம் வந்து எல்லாமே அன்றைக்கி தான் இருக்கணும். அன்றைக்கி ஆனால் அது வாரத்தில் இருக்கிற ஒரு நாள் ஆஃபீஸுக்கு போனால் வேலை நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்றைக்கு சாவகாசமாக லீவு கிடைக்கிறதோ அன்றைக்கி நாமஸ்மரணையில் இருக்கலாம், பஜனம் பண்ணுறோம், உபவாசம் இருக்கோம்னு சொன்னால் ஜபம் பண்ணுறதும் நாமஸ்மரணை இருக்கிறதும் ஏற்றுக்கொள்ளதான். அஷ்டாட்சரம் துவாசாட்சரம் ஜபம் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் அது ஏகாதசி விரதமாக ஆகாது. அன்றைக்கி உபவாசம் இருந்துட்டு ஒரு காரியமும் இல்லை, ஏகாதசி அன்னைக்கு தான் உபவாசம் இருக்கணும். அப்போ சாஸ்திரத்துக்கு உட்பட்டு செய்யக்கூடிய விஷயங்களுக்கு மட்டும்தான் சத்துவம் ரஜஸ் தமஸ் உண்டு. அதில் என்ன இருக்கணும், பற்று இல்லாமல் இருக்கணும். இது செய்யக்கூடியதுக்கு கர்த்தா தான் இல்லை, இந்த பிரகிருதி தான் நம்மளை இப்படி சுழற்சி வைக்கிறது அப்படின்னு அடிப்படையில் உறுதியாக மனசில் வாங்கினுட்டா அவனுக்கு எந்த கர்மாவும் பந்தப்படுத்தாது அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் ரொம்ப விவரமாக சொல்லி கொடுக்குறார். இன்னும் அடுத்த ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.